யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பளை மிதியாவளை குருவீதியை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா பத்மாவதி அவர்கள் 01-07-2024 திங்கட்கிழமை அன்று கொழும்பில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா மாருதப்பு புவிஹரவள்ளி தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்ற ஞானேஸ்வரி மங்கையற்கரசி, காலம் சென்றவர்களான ராஜேஸ்வரி பாலகிருஷ்ணன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பாலச்சந்திரன் பொன்னம்பலம் முதலியார், திருமதி சித்ரா பாலகிருஷ்ணன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான ராஜரட்ணம், Dr.ராமசாமி, சிவபாக்கியம், பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு பெறாமகளும், காலம் சென்றவர்களான சேனாதிராஜா, ரட்ணபூபதி, சிவகாமசுந்தரி ஆகியோரின் அன்பு மருமகளும், சிந்துஜா, லாவண்யா, நிரோஷன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், சிவரூபன், இளங்குமரன், சுகன்யா ஆகியோரின் அன்பு அச்சியும், அபிநாத், அபிஷயன், அபிஷரன், நிவேன், காலம் சென்ற யதுஷா, ஜதிகா, அங்கித், முகித் ஆகியோரின் அன்பு பீத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.